விஷயம் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் வந்து இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில கையெழுத்தாயிருக்கு. வரப்போற பத்து ஆண்டுகள் நம்ம தான் சபகர் போர்ட்டை வந்துட்டு முழுசா நிர்வகிக்க போறோம். நம்மளுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து விட்டுட்டாங்க, ஈரான் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். பாத்தீங்கன்னா இமீடியட்டா நேத்து இந்த சம்பவம் நடக்குது. இமீடியட்டா அமெரிக்காவினுடைய deputy spokesperson, U S state டிபார்ட்மெண்டினுடைய deputy spokes person வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவை டைரக்ட் பண்ணி வந்துட்டு சொல்ல, ஆனா ஒரு விஷயம் வந்துட்டு சொல்றது என்னன்னா, ஈரான் மேல வந்துட்டு நாங்க போட்டிருக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸ் வந்துட்டு ஆக்டிவா தான் வந்துட்டு இருக்கு. ஸோ ஈரான் கிட்ட யாராவது பெரிய அளவுக்கு வந்துட்டு ஈரானினுடைய அந்த என்டிட்டிஸ் கிட்ட வந்து நிறுவனங்கள் கிட்ட வந்துட்டு யாராவது பெரிய அளவுக்கு டிரான்சாக்ஷன்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க மீதும் வந்து சாங்ஷன்ஸ் போடப்படும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. Anyone considering business deals with Iran, they need to be aware of the potential risk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. ஸோ நேத்து வந்து இதை ஏன் சொல்லணும், அமெரிக்கா ஏன் வந்துட்டு சொல்லணும்? ஸோ இந்தியாவிற்கு ஒரு எச்சரிக்கையை இம்மிடியட்டா அமெரிக்கா வந்துட்டு விட்டுருக்குறாங்க. ஸோ இதற்கு வந்து நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணல. என்ன இன்னொரு விஷயம் அவர் வந்து எப்படி சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நாடுகள் ஒரு சில நாடுகள் ஈரானோட டீல் போறவங்க வந்து அவங்களுக்கு புதிய ரிஸ்கை வந்துட்டு திறந்து விட்டுறக்கூடாது, ரிஸ்க் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்க, புதுசா உங்களுக்கு புதிய பிரச்சனையா வர வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கொஞ்சம் காட்டமான ஒரு ஷார்ப்பான வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய டெபுட்டி ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாரு. இப்போ நம்மளுடைய அரசாங்க நிறுவனமான இந்தியா போர்ட்ஸ் குளோபல் அப்படின்ற கவர்மெண்ட் ஃபேர்ம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா சபகர் போர்ட்ல வந்துட்டு பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது மில்லியன் டாலர் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ இப்போ அமெரிக்கா வந்து சாங்ஷன் போடுறதா இருந்தால் நம்மளுடைய இந்தியா போர்ட்ஸ் குளோபலை வந்துட்டு டார்கெட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. அப்படி எதுவும் அமெரிக்கா செஞ்சாங்க அப்படின்னா இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்துட்டு பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். பட் அமெரிக்கா அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கின அந்த விஷயத்திலேயே அமெரிக்கா எதுவும் வந்துட்டு பண்ணல. ஆனா துருக்கி மேல வந்துட்டு சாங்ஷன் வந்துட்டு போட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்தியா வந்து ஒரு முக்கியமான ஆளா அமெரிக்காவுக்கு வந்துட்டு தேவைப்படுது. பட் ஈரான் விஷயத்துல அமெரிக்கா என்ன செய்யறாங்க அப்படின்ற வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சபகர் போர்ட்டோட எக்ஸ்பான்ஷனே வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னமும் சீக்கிரமா வந்திருக்க வேண்டியது. ஆனா அமெரிக்காவினுடைய அந்த சாங்ஷன்ஸ்னால வந்துட்டு தடைப்பட்டது. இது வரைக்கும் சபகர் போர்ட்டின் மூலமாக வந்துட்டு நம்ம பாத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் மில்லியன் டன்ஸ் ஆஃப் வீட்டை வந்துட்டு ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன் ஆஃப் பல்சஸ் வந்து, பல்சஸ்னா உங்களுக்கு வந்துட்டு தெரியும், தானிய வகைகள். ஸோ அதை வந்து நம்ம ஆப்கானிஸ்தான் சபகர் போர்ட் மூலமா வந்துட்டு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம அடுத்து நம்ம மேனேஜ்மெண்ட்டை வந்துட்டு நம்ம சபகர் போர்ட்டினுடைய மேனேஜ்மெண்ட்டை நம்மளுடைய கையில வந்துட்டு எடுத்துக்கிறோம். ஸோ இதற்கப்புறம் நம்ம நிறைய பொருட்களை வந்துட்டு சென்ட்ரல் ஏசியாவுக்கு, ஆப்கானிஸ்தானுக்கு சபகர் போர்ட்டின் மூலமா எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அந்த போர்ட்டினுடைய பயன்பாடு வந்துட்டு இன்னமும் பெரிய அளவுக்கு அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த நேரத்துல தான் அமெரிக்காவினுடைய டெபுட்டி ஸ்போக்ஸ் பர்சன் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. இப்போ வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு சாங்ஷன்ஸ் வந்துட்டு அமெரிக்கா ஈரான் ரிலேட்டட் கம்பெனிஸ் மேல வந்துட்டு போட்டிருக்கிறாங்க கடந்த மூணு ஆண்டுகள்ல மட்டுமே. ஸோ ஒரு ரிஸ்க் அப்படின்றது நம்மளுக்கு இந்த கான்ட்ராக்டின் மூலமாக இருக்குது. எப்படி நடக்குது, என்ன விஷயம், எப்படி போகுது அப்படின்ற வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இப்ப அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இஸ்ரேல் அங்க காசா ஸ்ட்ரிப்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயம். இஸ்ரேல் வந்து நார்தன் காசால வந்துட்டு ஸ்டார்டிங்ல பெரிய அளவுக்கு அங்கதான் ஃபர்ஸ்ட் தாக்குதல் நிகழ்த்தினாங்க, நிறைய பகுதிகளை வந்துட்டு கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் நார்தன் காசால இருந்து படைகள் வந்துட்டு பின்வாங்கிட்டாங்க. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா நார்தன் காசாக்கு பெரிய அளவுக்கு ட்ரூப்ஸ் மொபிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜபாலியா அப்படின்ற ஒரு ரெஃப்யூஜி கேம்ப் இருக்கு. ஸோ அந்த இடத்தின் மீது பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ்க்கு அவங்களுக்கு வந்துட்டு கன்ஃபைட் அப்படின்றது நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு பெரிய கேள்வியை நிறைய பேர் வந்துட்டு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எங்க நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்லாம் நாங்க வந்துட்டு நினைச்சோம், அங்க திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அப்ப இந்த பிரச்சனை முடியவே முடியாது போல இருக்கே, என்ன எல்லாம் தொடர்ச்சியா வந்துட்டு போயிட்டு இருக்கு, நார்தன் காசால திருப்பி எதுக்கு பிரச்சனை வந்துட்டு வெடிக்குது, நீங்க ரஃபால மட்டும்தானே இனிமேல் வந்து நாங்க எங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படின்லாம் வந்துட்டு சொன்னீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்க வந்து இது வந்து மாப்பிங் அப் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்றாங்க. ஒரு சில இடத்துல வந்து நம்ம ஒரு வேலையை செஞ்சிருவோம், அங்க ஏதாவது விடுபட்டு போயிருக்கோம், அங்க திருப்பி போயிட்டு நம்ம ஒரு வேலையை வந்துட்டு செய்வோம். ஸோ அதான் மாப்பிங் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பெயிண்ட் அடிக்கிறப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து விட்டு போச்சுன்னா அது வந்து மாப்பிங் அப் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் வந்துட்டு நாங்க இங்க செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். இதை வந்து நாங்க முன்னாடியே பிளான் பண்ணது தான். நார்தன் காசால தாக்குதல் நிகழ்த்துவோம், திருப்பி வருவோம், ஹமாஸ் திருப்பி அங்க வந்து தலை எடுத்தாங்க அப்படின்னா திருப்பி போயிட்டு வந்துட்டு அங்க மாப்பிங் பண்றது, இது எங்களுடைய பிளான்ல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இப்போ வந்து பாத்தீங்கன்னா நார்தன் காசால பயங்கரமான கன் ஃபைட் வந்துட்டு நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரஃபால தென்பகுதியில ஈஜிப்டினுடைய பார்டர் டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா ஈஜிப்ட் ஒட்டி இருக்கக்கூடிய பார்டர் சிட்டி. ஸோ அந்த இடத்துல இப்போ இஸ்ரேல் வந்து இன்னமும் டீப்பா வந்துட்டு உள்ள புஷ் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேலினுடைய டேங்க்ஸ் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு ரஃபா சிட்டிக்குள்ள வந்துட்டு இப்போ போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஸ்ட்ரீட் ஃபைட் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெத்தன்யாகு வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு வாழ்வா சாவா போராட்டம் மாதிரி, ஒண்ணு ஹமாஸ் இருக்கணும், மான்ஸ்டர்ஸ் அரக்கர்கள் ஹமாஸ் வந்துட்டு இருக்கணும், இல்லாட்டி நாங்க இருக்கணும், நாங்க ஹமாஸை விட மாட்டோம், நாங்க வந்து எப்படியாவது வந்துட்டு ரஃபா கைப்பற்றியே தீர்வோம், ஹமாஸை ஒட்டு மொத்தமா வந்துட்டு அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்துட்டு சொல்லி இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்துல கத்தாரினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படின்னா, இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த ரஃபா ஆபரேஷன்னால, அங்க ரஃபால இஸ்ரேல் செஞ்சு வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தினால அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது இப்போ முடங்கி போயிருக்கு, ஒரு ஸ்டேல்மேட் அப்படின்றது வந்துட்டு வந்துருச்சு, அமைதி பேச்சுவார்த்தை பின்னோக்கி வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்தாரினுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. போன வாரம் தான் நான் நினைக்கிறேன் எல்லாருமே பெரிய அளவுக்கு பேசினது என்னன்னா, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு சீஸ் ஃபயர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேல் ரொம்ப தெளிவா வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய டிமாண்ட்ஸ்ல இருந்து கொஞ்சம் கூட வந்துட்டு நம்ம இறங்கி போக கூடாது, ஹமாஸ் கிட்ட கொஞ்சம் கூட வந்துட்டு சமரசம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க விஷயத்தை தெளிவா வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹமாஸ்க்கு ஒரு டஃப் டைம் அப்படின்னு நான் வந்துட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த மிலிட்ரி ஆப்ரேஷன்ல கிட்டத்தட்ட எட்டாயிரத்திற்கும் அதிகமான ஹமாஸ் மெம்பர்ஸ் வந்துட்டு கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் வந்துட்டு சொல்றாங்க. சரி, இது வந்து ஒரு எட்டாயிரமே இல்ல ஒரு அஞ்சாயிரம் வச்சுக்கிட்டா கூட ஹமாஸ்க்கு அது வந்துட்டு ஒரு இழப்பு தான். பிளஸ் இன்னொன்னு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேலினுடைய இந்த ஆப்ரேஷன் அப்படின்றது கண்டினியூஸா வந்துட்டு இருக்க போகுது, ஹமாஸ்க்கு அது டஃப் டைம் தான் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அமெரிக்காவினுடைய deputy secretary of state கேம்பல் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது பிளிங்கனுக்கு அடுத்தபடியான பதவியில் இருக்கிறவர் அவருடைய டெபுட்டி கேம்பல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இந்த பிரச்சனையை இந்த வாரம் வந்துட்டு அப்படியே கொண்டு போயிட்டே தான் வந்துட்டு இருப்பாங்க, இதுல வெற்றி தோல்வின்றதெல்லாம் வந்துட்டு கிடையாது. இஸ்ரேல் இனிமேல் காசா ஸ்ட்ரிப்ல ஒரு மிலிட்டரி பிரசன்ஸை வச்சுக்கிட்டே தான் இருக்க வேண்டியதுதான். எப்படி அமெரிக்கா வந்து நைன் பை லெவனுக்கு அப்புறம் வந்துட்டு ஆப்கானிஸ்தான்ல வந்து முழு முழுக்க பல ஆண்டுகள் இன்வால்வ்டா வந்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இஸ்ரேலுக்கு இது ஒரு பெரிய தலைவலி தான் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது ஹமாஸுக்கும் ஒரு பெரிய தலைவலி. ஹமாஸ் வந்து அவங்களுடைய நெட்வொர்க்கை பெரிய அளவுக்கு வந்துட்டு இழந்துருவாங்க. ஸோ அதான் விஷயமே. ஸோ அப்படி ஒரு பெரிய பிரச்சனையா இது வந்து நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு நண்பர்களே. பார்ப்போம் இது கூடிய சீக்கிரம் முடியுமா, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல எர்டோகன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பல ஹமாஸ் மெம்பர்ஸ் வந்து துருக்கியில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ வேணும்னே இஸ்ரேலை ப்ரொவோக் பண்ணணும்னே இப்போ எர்டோகன் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் ரொம்ப வந்துட்டு மோசமா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல எர்டோகன் வந்து கிளியரா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு. இஸ்லாமிய நாடுகளினுடைய இஸ்லாமிய மக்களினுடைய அந்த ஒரு நன்மதிப்பை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹமாஸை வெளிப்படை ஆதரிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இது எர்டோகனுடைய இந்த நிலைப்பாடு வந்துட்டு எங்க போய் முடியும் அப்படின்றது வந்து தெரியல. அடுத்த முக்கியமான அப்டேட் வந்துட்டு நான் வர்றேன். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் காசால நடத்தின தாக்குதல்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. இது உறுதியான ஃபிகர்ஸ் தான். இந்த ஃபிகர்ஸ்ல வந்துட்டு பெரிய அளவுக்கு எரர்லாம் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க, டபிள்யூஹெச்ஓ வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவங்க ஏன் அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி இந்த நம்பரை வந்துட்டு மாத்துங்க, இது வந்து ஹமாஸ் நடத்துற அந்த ஹெல்த் மினிஸ்ட்ரி சொல்றது, ஸோ இதுல உண்மைத்தன்மை இல்லை, அந்த ஃபிகர்ஸை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்பதான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நம்பர்லாம் வந்துட்டு சரியா தான் இருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வந்து இறந்தவங்கள யார் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, இன்னும் பத்தாயிரம் பாடிஸ் வந்துட்டு யார் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணல, ஸோ டோட்டலா எப்படி இது முப்பத்தஞ்சாயிரம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்தின ஒரு விஷயமாக இந்த இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் வந்து ஏ மாறி இருக்கு நண்பர்களே. சரி, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போலாம். வரும் காலத்துல இந்த பிரச்சனை வந்துட்டு முடிகிற மாதிரி வந்துட்டு தெரியல. அடுத்து பிஓகே சம்பந்தமான முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில வந்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் நடத்தின அந்த கன் ஃபயர்ல பலர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. பல இடங்கள்ல வந்துட்டு அந்த இறுதி ஊர்வலத்துல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிரான அந்த கண்டன கோஷங்களோட பெரிய ஒரு பேரணி வந்து இறுதி ஊர்வலம் வந்துட்டு நடந்திருக்கு நண்பர்களே. நிறைய ஃபியூனரல் ப்ரொசஷன்லாம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிரான அந்த ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல போராட்டம் அப்படின்றது நடந்து வந்துட்டு தான் இருக்கு. அங்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வந்து ஒரு நாள் கண்டிப்பா இந்தியாவோட வந்துட்டு இணையும், அங்க இருக்கக்கூடிய இல்லீகல் ஆக்குபேஷன் அப்படின்றது, பாகிஸ்தான் ஆர்மியினுடைய இல்லீகல் ஆக்குபேஷன் அப்படின்றது முடிவுக்கு வரும். நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க அங்க என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து தெரியும். ஸோ திருப்பியும் நான் உறுதிப்படுத்திக்கிறேன், கண்டிப்பா பிஓகே வந்துட்டு இந்தியாவோட இணையம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த நேரத்துல சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்துட்டு நாங்க ரிவோக் பண்ணிட்டோம். அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் நினைச்சாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிவோக் பண்ணதின் மூலமாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோட வந்து நாங்க இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்துல ஆளுங்கட்சியை விமர்சிக்கக்கூடியவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்ப அவர் சொல்றாருல பிஓகே வந்துட்டு இந்தியாவோட இணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல, அதுக்கு ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் எலெக்ஷன் காரணத்துக்காக வந்துட்டு சொல்லுவாங்க, பிஓகே வந்து இந்தியாவோட இணைவதற்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக குறைவு, பாகிஸ்தான் ஒரு நியூக்ளியர் ஸ்டேட்டு, இந்தியா ஒரு நியூக்ளியர் ஸ்டேட்டு, ஸோ ஒரு வார்லாம் வந்துட்டு வராது, நம்மளுடைய சோல்ஜர்ஸ் வந்துட்டு இந்த ஆபரேஷனுக்காக வந்துட்டு ஒரு சிலர் உயிர் தியாகம் செய்ய வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலை வந்துட்டு வரும். ஸோ எதற்காக வந்துட்டு இவங்க பிஓகே இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஒரு வெற்று வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால எதிர்கட்சி தரப்புல வந்துட்டு ஒரு சிலர், அதாவது அவங்களுடைய பார்ட்டி ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் இல்ல, அந்த கட்சியை எதிர்கட்சியை ஆதரிக்கக்கூடியவங்க இந்த மாதிரி கருத்து சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒப்பீனியன் வந்துட்டு கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்க நண்பர்களே. இறுதியா மால்தீவ் சம்பந்தமான ஒரு நியூஸோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஐஎம்எஃப் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மாலத்தீவை வந்து எச்சரிச்சிருக்கிறாங்க. ஐஎம்எஃப் வந்து அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, மாலத்தீவு வந்து ஒரு பெரிய டெட் ரிஸ்க்ல வந்துட்டு இருக்கிறாங்க, டெட் ஸ்ட்ரெஸ்ல வந்துட்டு இருக்கிறாங்க, கடன் சுமை அவங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு அதிகமா இருக்கு. ஸோ அதனால இனிமேல் மாலத்தீவு வந்து எக்ஸ்டர்னல் பாரோயிங், கடன் வந்து வெளிநாடுகள் கிட்ட இருந்து அதிகமா வந்துட்டு வாங்கக்கூடாது, அவங்களுடைய ஸ்பெண்டிங்கை வந்துட்டு குறைக்கணும், வருவாயை வந்துட்டு அதிகப்படுத்தணும். இப்படி மாலத்தீவு செயல்படலை அப்படின்னா அங்க ஒரு பெரிய பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரிதான் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு ஐஎம்எஃப் எச்சரிக்கை விடுத்தாங்க. அடுத்து என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப ஐஎம்எஃப் சொல்றதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவு வேலை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. மாலத்தீவு வந்து இப்ப சீனா கிட்ட இருந்து இன்னமும் அதிகமா வந்துட்டு கடன் வாங்க போறாங்க. ஆல்ரெடி மாலத்தீவினுடைய அந்த லோன் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா டோட்டல் எக்ஸ்டர்னல் டெட் வந்து கிட்டத்தட்ட நாலு பில்லியன் டாலர், அவங்களுடைய ஜிடிபி பர்சன்டேஜை விட வந்துட்டு ரொம்ப அதிகம். ஸோ நாலு பில்லியன் டாலர் வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸ்டர்னல் டெட் வந்துட்டு இருக்கு. பட் இந்த நேரத்துல அவங்க வந்து துருக்கிக்கிட்ட இருந்து ட்ரோன்ஸ் வந்துட்டு வாங்குறாங்க, நிறைய வந்து ஸ்பெண்டிங் வந்துட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முய்சு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு முய்சு வந்து மாலத்தீவு ஒரு பெரிய சிக்கலுக்கு வந்துட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். சீனாவை ரொம்ப வந்துட்டு நம்புறாங்க முய்சுவினுடைய கட்சிக்காரங்க. நம்புறாங்களா காசு வாங்கினாங்களான்னு தெரியல. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது நடந்தா சந்தோஷம்தான், ஆனா நடக்கக்கூடிய விஷயங்களை பாக்குறப்ப வந்துட்டு அப்படி தெரியல நண்பர்களே. சோ இதை வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சூழ்நிலையை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜமீர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கப்ப வந்துட்டு சொல்றாரு, எங்களுடைய பொருளாதார நிலைமை வந்துட்டு ரொம்பவே மோசமா வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு நாங்க திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு சில லோனை வந்துட்டு நீங்க ரைட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்லாம் வந்துட்டு கேட்டிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு அங்க சிக்கல் ரொம்ப பெருசா வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு சொல்லுங்க. இப்போதைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால ஒரு அமைதி வந்துட்டு நிலவுது.
ரொம்ப விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அதிரடி நடவடிக்கைகள் எதையுமே கவர்மெண்ட் வந்துட்டு பெருசா வந்துட்டு பண்ண முடியாது. ஸோ ஒரு மாதிரி பிளைனா சுச்சுவேஷன் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி வீடியோ பார்த்தமைக்கு. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.